அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா குடிமங்கலம் ஏரியா லொக்கேட் ஆயிருக்குதுங்க. கரெக்டாக ரெண்டு ஏக்கராங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பிஏபி மெயின் வாய்க்கால் ஒட்டியே லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல தனி சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. நம்ம தான் வாங்கி கிணறு வெட்டிக்கிற மாதிரி இருக்குங்க, இல்லை போர் ஓட்டிக்கிற மாதிரி இருக்குங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. காடு செம்மண்ணுங்க, வடசரிவுங்க. பூளவாடி டு துங்காவி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மீட்டர் தடங்க. அந்த ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு நூறு மீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. தடத்தோட அகலம் பார்த்தீங்கன்னா எட்டு மீட்டருங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுற அப்படின்னு தாராளமாக பண்ணலாங்க. ஏன்னா இந்த ஏரியா நல்லா தண்ணி ஆகுங்க. சுற்றி வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியா இடங்க இது. மேவரா வடவரா எல்லாமே வந்து தென்னந்தோப்பு இருக்குங்க இந்த ஏரியாலிங்க. நல்லா தண்ணி ஆகுங்க. ஏன்னா மெயின் வாய்க்கால் பக்கத்தில் இருக்குதுங்க. பூளவாடி டு துங்கை வந்து பஸ் ரூட்டுங்க. பஸ் ரூட்லேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா எட்டு மீட்டர் தடங்க உங்களுக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் பேசலாங்க. பிஏபி மெயின் வாய்க்காலை காட்டுற இதை பிஏபி மெயின் வாய்க்காலுங்க. இந்த வாய்க்காலுக்கு பக்கத்துலேயே லேண்டுங்க. இதான் வாய்க்காலுங்க, இதான் லேண்டுங்க. இதனால் தண்ணி பிரச்சனை இருக்காதுங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கராங்க. ஒரு ஏக்கரா ரேட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.